அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் சிறந்தது அதில் இது ஒன்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு பிரபல விஞ்ஞானி காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் அது. பக்கத்தில் கடைகளும் ஏதுமில்லை. தானே டயரை கழற்றி ஸ்டெப்னி மாற்ற ஆரம்பித்தார். அனைத்து போல்டுகளையும் கழற்றிவிட்டு ஸ்டெப்னி எடுக்க போகும்போது கால் தடுக்கி கீழே விழ கையில் இருந்த போல்டுகளை அனைத்தும் உருண்டு போய் சாக்கடையில் விழுந்தன. என்ன செய்வது என்று யோசித்த போது கிழிந்த ஆடையுடன் ஒரு வழிபோக்கன் அந்த வழியே வந்தான். அவரிடம், ஐயா, என்ன ஆயிற்று என்று கேட்டான். அந்த விஞ்ஞானி மனதில் இந்த அழுக்கடைந்த சாக்கடையில் இறங்க இவன்தான் சரியான ஆள் என்று எண்ணி அவனிடம், இந்த சாக்கடையில் விழுந்த போல்டுகளை எடுத்து கொடுக்க முடியுமா? எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். அதற்கு வழிபோக்கன், இதுதான் உங்கள் பிரச்சனையா? அந்த சாக்கடையில் இறங்கி எடுத்து தர எனக்கொன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அதைவிட சுலபமான வழி ஒன்று இருக்கிறது. 3 சக்கரங்களிலும் இருந்தும் ஒவ்வொரு போல்டுகளை கழற்றி இப்போதைக்கு இந்த சக்கரத்தை மாட்டி வண்டியை தயார் செய்து கொள்ளுங்கள். வண்டியை ஓட்டிச் சென்று அருகிலுள்ள மெக்கானிக் கடையில் 4 போல்டு வாங்கி எல்லா சக்கரத்திலும் மாட்டிக்கொள்ளுங்கள் என்றான். விஞ்ஞானிக்கு தூக்கி வாரி போட்டது. நான் இத்தனை பெரிய விஞ்ஞானியாய் இருந்தும் இந்த சுலபமான வழி புலப்படாமல் போனதே, இவரை போய் குறைத்து மதிப்பிட்டு விட்டோமே என்று தலைகுனிந்தார் விஞ்ஞானி. உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவாகிறது. உயிரற்று போனால் அந்த பறவையே எறும்புக்கு உணவாகிறது. நேரமும் சூழலும் எப்பொழுதும் மாறலாம். யாரையும் குறைவாக மதிப்பிட வேண்டாமே.